السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة على نبينا وإمامنا وقدوتنا محمد وعلى آله وأصحابه الطيبين الطاهرين وسلم تسليما كثيرا. أما بعد. அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, றாபிதது அஹ்லிஸ் ஸுன்னா உருவாக்கப்பட்டதற்கான பின்னணியும் அது பற்றிய ஒரு சிறு அறிமுகத்தையும் வழங்குவதில் நான் மிக பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இலங்கை வாழ் முஸ்லிம்கள் தூய இஸ்லாமிய அகீதாவிலிருந்தும் இஸ்லாத்தின் பிரதான மூலாதாரங்களான அல் குர்ஆன் மற்றும் சுன்னாவிலிருந்தும் தூரமாகி சென்று கொண்டிருந்த வேளை, நேரிய பாதையில் அவர்களை அழைத்துச் செல்கின்ற ஏகத்துவ பிரச்சார பணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டுகளிலேயே இலங்கை மண்ணில் தொடங்கப்பெற்றது. நிறுவனமயப்படுத்தப்படாத அமைப்பில் முன்னெடுக்கப்பட்ட தௌஹீத் பிரச்சாரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு அல்லாமா அப்துல் ஹமீத் பக்ரி ரஹிமஹுல்லா அவர்களினால் உருவாக்கப்பட்ட ஜமாஅத் அன்சாரி சுன்னத்தில் முஹம்மதியா என்ற அமைப்பின் ஸ்தாபிதத்துடன் நிறுவன ஒழுங்கமைப்பை பெற்றுக்கொண்டது. பிற்பட்ட வருடங்களிலே கொழும்பை மையப்படுத்தியதாக அஷேக் நிசார் குவத்தி அவர்களால் உருவாக்கப்பட்ட அகில இலங்கை தௌஹீத் ஜமாஅத் கொழும்பிலும் அதன் சுற்றுப்புறங்களிலும் தன் தாவா பணிகளை முன்னெடுக்க, பரகஹதனியவை மையப்படுத்தி உருவாக்கப்பட்ட ஜமாஅத் அன்சாரி சுன்னத்தில் முஹம்மதியா நாடு முழுவதிலும் தன் பிரச்சார பணிகளை முன்கொண்டு சென்றது.
படிப்படியானதொரு வளர்ச்சியை தொட்டுச் சென்ற ஏகத்துவ பிரச்சாரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுகளில் தமிழ்நாட்டு பிரச்சாரகர்கள் மற்றும் தாவா அமைப்புகளின் தொடர்புகளாலும் அரபு நாடுகளின் தாவா அமைப்புகளின் தொடர்புகளாலும் திருப்புமுனை மிக்க எழுச்சியை கண்டது. பட்டி தொட்டியெங்கும் அல் குர்ஆன் சுன்னா பேசப்பட்டது. வீடு வீடாக தூய இஸ்லாத்தை கொண்டு சேர்க்கும் பல்வேறுபட்ட தாவா முயற்சிகள் முடுக்கிவிடப்பட்டன. இவ்விதமாய் வளர்ந்து வந்த ஏகத்துவ பிரச்சாரம் இரண்டாயிரமாம் ஆண்டுகளில் கால் பதித்த போது முக்கியமானதொரு அடைவை பிரச்சாரக்களம் வேண்டி நின்றது. பல்வேறு அமைப்புகளாக பிரிந்து நின்று பிரச்சாரத்தை முன்னெடுப்பதனால் ஏற்படும் தொய்வு நிலையையும் அதன் விளைவாக தாவாவின் முழு பயனையும் அடைய முடியாமற் போனதன் பலவீனத்தையும் உணர்ந்த பல இஸ்லாமிய அழைப்பாளர்கள் ஒன்றிணைந்து இலங்கையில் உள்ள அனைத்து தௌஹீத் அமைப்புகளையும் ஒன்றிணைப்பதற்கான முயற்சிகளில் களமிறங்கினார்கள். ஆனாலும் துரதிர்ஷ்டவசமாக அவை முழு பயனை தரவில்லை. இந்நிலையில்தான் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களைச் சேர்ந்த பல முக்கியமான உலமாக்கள் மருதமுனை தாருல் ஹுதா அரபு இஸ்லாமிய கற்கைகள் மகளிர் கல்லூரியில் இரண்டாயிரத்தி பதிமூன்று மூன்று பதினேழாம் திகதி அன்று ஒன்று கூடினார்கள். தாவாக்களம் சந்திக்கும் பல்வேறு முனைப்பட்ட பிரச்சினைகள் குறித்து அலசி ஆராய்ந்தார்கள். நாளுக்கு நாள் தௌஹீத் பிரச்சார களம் வெவ்வேறுபட்ட சவால்களை எதிர்கொள்வதையும் இதனால் பொதுமக்கள் செய்வதறியாது திகைத்து நிற்பதையும் சில போது அதிருப்தியுற்று தாவா களத்திலிருந்தே பலர் ஒதுங்கிச் செல்வதையும் இத்தகைய நிலை மேலும் தொடர்ந்தால் நாம் கற்பனை செய்ய முடியாத பல எதிர் விளைவுகள் ஏற்படும் என்பதையும் அக்கூட்டத்தில் கலந்து கொண்ட உலமாக்கள் கவலையோடு சுட்டிக்காட்டினார்கள். இவற்றுக்கான தீர்வாக அகைதா எனப்படும் இஸ்லாமிய கொள்கையிலும் மன்ஹஜ் எனப்படும் தாவா அணுகுமுறையிலும் ஒன்றுபட்ட அனைத்து குர்ஆன் சுன்னா அமைப்புகளையும் ஒரு குடையின் கீழ் ஒன்றிணைத்து ஒரு தலைமைத்துவத்தின் கீழ் கட்டுக்கோப்புடன் செயற்படும் போது தாவாக்களம் சந்திக்கும் அதிகப்படியான பிரச்சினைகள் சுமூகமாக தீர்ந்துவிடும் என்ற கருத்து முடிவாக முன்வைக்கப்பட்டது. இதன் பின்னணியில் தான் றாபிதது அஹ்லிஸ் ஸுன்னா என்ற அமைப்பு உருவாக்கப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ். ராபித்தா என்று சுருக்கமாக விளிக்கப்படும் இவ்வமைப்பு உருவாக்கம் பெற்ற காலத்திலிருந்து இன்று வரை கிழக்கு மாகாணத்திலுள்ள மூன்று மாவட்டங்களிலும் உலமாக்களுக்கான கருத்தரங்குகள், பொதுமக்களுக்கான மாநாடுகள் பல நடாத்தப்பட்டுள்ளன. இவை தவிர மாதா மாதம் மாவட்டம் தோறும் சிறு சிறு இஜ்திமாக்கள் நடத்தப்பட்டு அகீதா தொடர்பாகவும் மன்ஹஜ் எனப்படும் தாவா அணுகுமுறை தொடர்பாகவும் பல வகுப்புகள் நடத்தப்பட்டுள்ளன. அகீதாவிலும் மன்ஹஜிலும் தெளிவுடன் இருக்கும் நிலையில் அகீதாவிலும் மன்ஹஜிலும் தெளிவுடன் இருக்கும் நிலையில் மார்க்கத்தில் அனுமதிக்கத்தக்க சிறு சிறு கருத்து வேற்றுமைகளுக்காக பிரிந்து நிற்பது, பகைமை பாராட்டுவது அஸ்ஸலஃபு ஸாலிஹ் என்று சொல்லப்படும் நேர்வழி நடந்த நமது முன்னோர்களின் வழிமுறை அல்ல.
அத்தகைய கருத்து வேற்றுமைகளின் போது சகிப்புத்தன்மையோடும் புரிந்துணர்வோடும் நடந்து கொள்வதே அவர்களுடைய நடைமுறையாக இருந்து வந்திருக்கிறது என்பதை வரலாறு நமக்கு சிறப்பாக எடுத்து காட்டிக் கொண்டிருக்கிறது. அந்த அழகிய நடைமுறையை பின்பற்றி ஒருவர் மற்றவரை மதித்து நட்பண்பாடுகளுடன் நடந்து ஓரணியில் ஒற்றுமையாக செயற்படுவதும் அல் குர்ஆன் மற்றும் ஆதாரபூர்வமான ஹதீஸ்களின் அடிப்படையில் சிறந்த பண்பாடுகளும் நற்குணங்களும் கொண்ட முன்மாதிரி மிக்க ஒரு முஸ்லிம் சமூகத்தை உருவாக்குவதுமே ராபிதாவின் பிரதான இலட்சியமாகும். வல்ல அல்லாஹ் இவ்வலட்சியத்தை அடையும் வழிகளை இலகுபடுத்தி தந்தருள்வானாக. ராபிதா தற்போது பின்வரும் நிர்வாக கட்டமைப்பின் கீழ் செயற்பட்டு வருகிறது. ஒன்று, நிறைவேற்றுக்குழு. கிழக்கு மாகாணத்தில் உள்ள முக்கிய உலமாக்கள் பிரதிநிதித்துவப்படுத்தும் இந்நிறைவேற்றுக்குழுவின் தலைவராக அஷேக் டாக்டர் எஸ் எம் ரயீசுத்தீன் ரயீசுத்தீன் ஷராயி அவர்கள் செயற்பட்டு வருகிறார்கள். இரண்டாவது, மாவட்ட ஷூரா சபை. கிழக்கு மாகாணத்தில் உள்ள மூன்று மாவட்டங்களுக்கும் மாவட்ட ஷூரா சபைகள் உருவாக்கப்பட்டுள்ளன. இவற்றினூடாக அந்தந்த மாவட்டங்களுக்கான வேலை திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றன. இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்தில் கிழக்கு மாகாணத்திற்கு அப்பாலும் ராபிதா தன் பணிகளை முன்னெடுத்துச் செல்ல திட்டமிட்டிருக்கிறது. இவ்வமைப்பு உருவாக்கப்பட்டதன் நோக்கத்தையும் அதன் செயற்பாடுகளையும் வல்ல அல்லாஹ் பொருந்திக் கொள்வதோடு நமது எண்ணங்களிலும் செயற்பாடுகளிலும் இஹ்லாஸ் எனப்படும் உள தூய்மையை வழங்க வேண்டும் என பிரார்த்திக்கிறோம். இவ்வமைப்பின் இலட்சியம் நிறைவேறவும் தூய அகீதா, சீரிய மன்ஹஜ், அழகிய பண்பாடுகள் கொண்ட உன்னத சமூகம் தோற்றம் பெறவும் உங்கள் பிரார்த்தனைகளையும் முழுமையான ஒத்துழைப்பையும் வேண்டி நிற்கிறோம். நிறைவேற்றுக்குழு றாபிதது அஹ்லிஸ் ஸுன்னா. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.